சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றான மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட. சிவராத்திரினா என்ன, அன்னைக்கு வந்து விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவராத்திரினா என்ன நினைப்பாங்க, அன்னைக்கு வந்து தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அன்னைக்கு வந்து நம்ம கோயிலுக்கு போய் அந்த 4 கால பூஜைகளை வந்து கலந்துக்கிட்டு சிவன் நாமத்தை வந்து அன்று இரவும் வந்து நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி நம்ம இருந்தோன்னா சிவனோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. சிவராத்திரி புராண தகவல்களை பற்றி பார்ப்போம். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்டன. இதனால் பார்வதி தேவி வந்து இரவு பொழுதுல வந்து சிவபெருமானை நினைத்து பூஜை செய்கிறா. 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்கிறா. இந்த பூஜை செஞ்சு முடித்தோன்னே சிவன் வந்து பார்வதி தேவிக்கு வந்து காட்சி தராரு. அவரிடம் வந்து பார்வதி தேவி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, சிவராத்திரி அன்னைக்கு சூரியன் மறைஞ்சது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எல்லா விதமான பாக்கியத்தையும் மோட்சத்தையும் நீங்கள் தரணும் அப்படின்னு வந்து பார்வதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் வந்து புரிகிறாரு. இது வந்து சிவபுராணத்தோட வரலாறு. இன்னொன்று வந்து சொல்லலாம். ஒரு சமயம் வந்து மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே யார் வந்து பெரியவர் அப்படின்ற போட்டி நடக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானோட அடிமுடியை வந்து யார் பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க ரெண்டு பேரும். ஆனால் சிவபெருமான் வந்து என்ன பண்ணுவார்னா, தன்னோட அடிமுடியை வந்து காண முடியாத அளவுக்கு வந்து ஜோதி பிளம்பாக வந்து உயர்ந்து நின்றார். பிரம்மன் வந்து அன்னப்பறவை உருவம் எடுத்து முடியை தேட போயிருக்காரு. மகாவிஷ்ணு வந்து வராக உருவம் எடுத்து பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடிமுடியை வந்து தேடுறதுக்காக புறப்பட்டார். இந்த கோலத்தை வந்து லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள். மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கிருத யுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார். அதை வந்து இந்திரன் வந்து தன் வாகனமான ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அதை வாங்கி அலட்சியமாக காலில் போட்டு மிதிச்சிருச்சு. இதனால் வந்து துர்வாச முனிவர் வந்து கோபம் அடைஞ்சு இந்திரனுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு. என்ன சாபம்னா, இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் அப்படின்னு சபிக்கிறாரு. செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்ம தேவனிடம் போய் முறையிட்டு இந்த செல்வத்தை திரும்பவும் பெற முயற்சிக்கிறார். அதன்படி இந்திரன் பூஜித்த காலமும் மகா சிவராத்திரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரிஞ்சு செஞ்ச பாவங்களும் தெரியாமல் செஞ்ச பாவங்களும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை வந்து யார் வேணால் கடைபிடிக்கலாம். வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது, 100 அஸ்வமேத யாகம் செய்வது, பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. விரதம் எப்படி இருக்கணும்னா, சிவராத்திரிக்கு முந்தைய தினம் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு சிவராத்திரி அன்னைக்கு வந்து காலையில் அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் வந்து பூஜை செய்ய வேண்டும். அப்புறம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம தரிசனம் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் சிவராத்திரி அன்னைக்கு வந்து 4 கால பூஜைகளையும் வந்து நம்ம கலந்துக்கிட்டு அந்த அபிஷேகம் அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போது வந்து இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையுமே உச்சரிக்கக்கூடாது. நம்ம சிவன் சிவன் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும் இந்த 4 கால பூஜையிலையும். அர்ச்சனைக்கு வந்து ஈசனுக்கு வந்து பில்வத்தால் வில்வ இலை தான். சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க வந்து அஞ்செழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை வந்து 108 முறை இல்லாட்டி 1008 முறை சொல்லணும். இந்த 4 கால பூஜைகளும் முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படைத்த நெய்வேத்தியங்களை தானம் அளித்தும் விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இந்த விரதத்தை வந்து 24 வருஷம் வந்து தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா அவங்க சிவகதி அடைவாங்க. அப்புறம் வந்து இவங்களோட 21 தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தி அடைவார்கள். பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு பல புராணங்கள்லாம் சொல்லுது.